கிராமத்தில் ஒருவன் சிகரெட் விற்றான் தான் விற்கும் அந்த சிகரெட் அற்புதமான மூன்று விஷயங்கள் இருப்பதாக சொல்லிவிட்டான் அதாவது இந்த சிகரெட் பிடித்தால் கணவன் மனைவிக்குள் சண்டையே வராது உங்கள் வீட்டில் திருட்டு பயம் இருக்காது உங்களுக்கு முதுமையே வராது இப்படி சொல்லிவிட்டான் இதை சொன்ன உடனே எல்லோரும் எனக்கு உனக்கு என்று எந்த கேள்வியும் கேட்டாமல் வாங்கினார்கள் அதுல கொஞ்சம் விபரமான ஆளுர்தர் அவனிடம் ஏப்பா நீ சொல்லும் இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்கு உன் வியாபாரத்திற்காக ஏதேதோ போய் சொல்லி வைக்கிறாயா என்றான் அவனுக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது வியாபாரத்தில் எப்போதும் நான் போய் சொல்ல மாட்டேன் கணவன் மனைவிக்குள் சண்டை வராது என்று சொன்னேன் இதை பிடிக்கும் போது அந்த நாற்றம் மனைவியால் தாங்க முடியாமல் எங்காவது வெளியில் தூரமாய் போய் பிடிங்க என்று சொல்லிவிடுவார் பிறகு எப்படி சண்டை வரும் திருட்டு பயம் இருக்காது என்று சொன்னேன் இதை பிடித்தாலே இரவு முழுக்க இருமிக் கொண்டே இருப்பீர்கள் இருமல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தால் திருடன் எப்படி வருவான் முதுமையே வராது என்று சொன்னேன் உண்மைதானே தொடர்ந்து இந்த சிகரெட் பிடித்தால் இளமையிலேயே இறந்து விடுவீர்கள் பிறகு எப்படி முதுமை வரும் நான் சொன்னதில் எது போய் சொல்லுங்கள் என்றான் உங்களுக்கு யாருக்கும் சிகரெட் தேவைப்படுமா சிகரெட் புகைத்தல் உடல் நலத்திற்கு கேடு